ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, அன்பு உன்னோடு உடன் பிறந்தது, பயம் உனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரியுமா? நீ இழந்த ஒன்றை தானம் செய்ததாக நினைச்சுக்கோ, அதன் பலன் நிச்சயமாக வந்து சேரும் உன்னை. பொறுமையாக இரு, ஆசைப்பட்டதை விட்டு விட்டு விடாதே. தாமதமாகும் என்றால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், பயப்படாதே. என்னோட அருளும் ஆசியையும் பெற நீ கோவிலுக்குத்தான் செல்ல வேண்டும் என்பதில்லை. அழகான இதயம் உள்ள இடத்தில் இந்த திருச்செந்தூர் முருகன் எப்போதும் கூடவே இருப்பேன், நிம்மதியை தருவேன். ஏன் என் ஆலயத்திற்கு வரவில்லை என்று புலம்புகிறாய்? உன் நிலைமை எனக்கு தெரியும், பயப்படாதே. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ இவ்வளவு நாள் நான் கேட்ட விஷயம் நடக்கவில்லை என்றுதானே என் மீது கோபத்தில் இருக்கிறாய்? கண்டிப்பாக நடக்கும் தங்கமே. கண்ணீர் வழியும் விழிகளுக்கு அருள் தருவார் முருகன் மட்டும். நினைச்சுக்கோ, நம்பு. உன் வழியை நிச்சயமாக நீக்குவேன். துணையாக யாரும் இல்லை என்றாலும் தைரியமாக இரு. தாங்க இயலாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு இரு. நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சிக்கோ கண்மணியே. உன் நிலைமை சரியாகும் தங்கமே. உன் மனது அதனால் செழிப்பாகிவிடும், தெளிவாகிவிடும். உன் வாழ்க்கையானது எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்துகிறது, அவ்வளவுதான். அவநம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கக்கூடாது, அது பயமுறுத்தத்தான் செய்யும், வேறு வகையில் பயமுறுத்திவிடும். உன்னோடு துணையாக உன் திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வாய், நிச்சயமாக செய்வாய். கொஞ்சம் பொறு, ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே இருக்கும். கவலைப்படாதே, நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேள் நம்ப தங்கமே. திருச்செந்தூர் முருகனின் கடைக்கண் உந்தன் பக்கம்தான் இருக்கிறது. கவலைகள் உனக்கேன் தங்கமே, வருவது வரட்டும், பயப்படாதே. உன்னை கண்ணிமை போல் நான் காத்துக்கொள்வேன். வாழ்க்கை ஒரு போராட்டம்தான், ஒரு யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதிரியை கண்டு ஏன் பயப்படுகிறாய்? உன் எதிரிதான் நினைக்கணும் என்னவென்று. உன் எதிரில் நிற்பதற்கு பயப்படணும். எதை கொண்டும் நீ பயம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள். வாழ்க்கை என்பது போர்க்களம். போர்க்களம் மாறலாம், ஆனால் போர்கள் மாறாது தங்கமே, ஒருபோதும் மாறாது. உன்னை வீழ்த்த வரும் எதிரிகளுக்கு தெரியாது உன்னோடு இந்த திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன் கண்டு என்று. நீ பயம் கொள்ளாமல் அடியெடுத்து வை, உன்னுடைய முயற்சியை காட்டு, நிச்சயமாக பலன் தருவேன்.
பொறுமையோடு இரு. உன்னுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும் தங்கமே. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. உன் பொறுமையும் வீண் போகாது, நம்பிக்கையும் வீண் போகாது. காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன், சரியான தருணத்துடன் நடக்கும். நான் உன்னை அழைத்துச் செல்வேன். எந்த இடத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு நான் உன்னை கொண்டு செல்வேன். உன்னை ராஜாவை போல் மாற்றப் போகிறேன். உனக்கு ராஜயோகம் வந்துவிட்டது. அதற்கு அறிகுறிதான் இது. இந்த பதிவை பார்க்கிறாய், கேட்கிறாய், அதன்படி நடக்கப் போகிறாய் தங்கமே. என் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை மனதில் நினைச்சிக்கோ, நிச்சயம் அது நிறைவேறும் தங்கமே. ஓம் சரவணபவ என்று மட்டும் சொல்லித்தான் பாரேன், முருகன் உன்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கை பிறக்கும். ஒரே ஒரு முறை சொல்லிவிடு, ஓம் சரவணபவ என்று. இந்த பதிவை கேட்டு முடித்ததும் ஓம் சரவணபவ என்று பதிவு செய்துவிடு. இந்த முருகன் வாக்கு சத்திய வாக்கு. நான் சொன்னதை செய்தால் என் பிள்ளைக்கு அனைத்தையும் செய்து காண்பிப்பேன். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். துணிவோடு இரு. துணிவுதான் வெற்றிக்கு முதல் அடித்தளம். துணியாத வரை கண்களுக்கு முன் 1000 பிரச்சனைகள் மட்டுமே தெரியும் தங்கமே. செல்வமே, நான் உனக்கு ஒவ்வொரு விதத்திலும் காட்சி தருவேன். நீ இழந்ததை நினைத்து கலங்கக்கூடாது. ஒரு முடிவே எதற்கும் தொடக்கமாகிறது. நினைவில் வச்சுக்கோ. நீ விரும்பினாலும் வெறுத்தாலும் கொடுக்க வேண்டியதை இந்த முருகன் கொடுத்தே தீர்வேன் தங்கமே. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். யாராவது எதையாவது உளறினால் அதையெல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் நான் தருகின்ற எல்லையில்லாத ஆனந்தத்தை எப்போதுதான் உள்ளபடி அனுபவிப்பாய். உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உன் விதி இப்படித்தான் என சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னுடன் இருப்பது என் திருச்செந்தூர் முருகன் என்று. விதியையும் மாற்றுவேன், உன்னை புகழின் உச்சிக்கும் கொண்டு செல்வேன். கலங்காதிரு, நான் இருக்கிறேன். உன்னை பார்த்து அவர்கள் பிரமிக்கப் போகிறார்கள், கதி கலங்கி போவார்கள். அந்த அளவுக்கு விஷயம் நடக்கப் போகிறது. எதையும் கடந்து போக நீ கற்றுக்கொள்ளணும். ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. அதுதான் இந்த முருகனுக்கு தேவை. நீ ஒன்றே ஒன்று அடிபணிந்து கேட்டாய், முருகா நீ என்னிடம் என்னவென்று நினைத்தாய்? எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேண்டாமா என்று கேட்டாய்.
புரியவில்லையா? நீ என்னிடம் உன் வாழ்க்கை துணை பற்றி கேட்டிருந்தாய் அல்லவா? உன் வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் நிச்சயம் வருவார். நன்றாக வாழ்வாய். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு கஷ்டங்களை கடந்து கொண்டிருக்கிறாய். எனக்கு தெரியும். நம்பிக்கை இழக்காது. எல்லாம் நன்மைக்கு. தடங்களுக்கு வருந்தக்கூடாது. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட. கவலை கொள்ளாதே. என் நிலை கூடிய விரைவில் மாறும். உனக்கு சாதகமாக நான் மாற்றப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்து கொண்டிருந்த காரியம் ஒன்று விரைவில் நடக்கப் போகிறது. நானே நேரில் வந்து உனக்கு அதை பெற்றுத் தருவேன். யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை. முருகா, நீங்கள் சொல்வது உண்மையா என்று கேட்பாய். நடந்ததும் நன்றி சொல். எப்போதும் உன் மனதுடன் பேசிக்கொண்டே இரு. உன்னை வழி நடத்தி கொண்டே இருப்பேன். உன் மனதோடு பேசினால் அது இந்த முருகனிடம் பேசுவதற்கு சமம். பொறுமையாக இரு. நீ என்னிடம் முறையிட்டது கேட்டது கிடைக்கும் தங்கமே. பயப்படாதே, பயப்படக்கூடாது. உன் கஷ்டங்களை தவிடு பொடியாக்கி விடுவேன். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் போதும். மனம் தளரவே வேண்டாம். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும் தங்கமே. அது நல்லதாக அமைய உனக்கு நான் திருச்செந்தூர் முருகன் அருள் புரிவேன். கவலையே படாதே. நல்ல எதிர்காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.